திதிகளை வந்து போட்டிருப்பாங்க. உங்களுக்கு உண்டான விஷயங்களை வந்து நீங்கள் நோட் பண்ணி நம்ம சொல்வதை வந்து கடைபிடிங்க. நிச்சயமாக வந்து அதற்குண்டான பலன் வந்து கைமேல் உண்டு. அடுத்தது வந்து சதுர்த்தி வளர்பிறை, துவாதசி தேய்பிறை.
துவாதசி.
ஆமாங்க மேடம்.
நான் இதுல எதுவா இருப்பேன்னு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இதுல என்னோட திதி எதுவா இருக்குன்னு கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம்.
உங்களுடைய திதிகள் வந்து சதுர்த்தியா இருக்குமா மேடம்?
எப்படி நிஜமாதான்? இல்ல நான் ஏதோ ஹிண்ட் கொடுத்தேன், அதனால தானே சொல்றீங்க.
அப்படிங்களா? ஆமா ஆமா, கண்டிப்பா நீங்க சொன்னீங்க நெக்ஸ்ட்டுங்கிறது நீங்க.
அப்ப நீங்களா கண்டுபிடிக்கல.
ஆமா ஆமா, அதனால அதுவாக தான் இருக்குன்னு நான் வாசன் பண்ணேன்.
சரி சரி, ஓகே ஓகே.
சரி சரி. இந்த துவாதசி,
துவாதசி சதுர்த்தி வளர்ப்பு.
ஆமா ஆமா, சுவா சதுர்த்தி.
ம்
இந்த சதுர்த்தி திதிக்கு வந்து ரிஷப வீடும்
ம் நேர்கள் உன்னிப்பா கவனிச்சுக்கோங்க.
கும்ப வீடும். ஆமா, இந்த ரிஷப இந்த ரிஷப வீடும் கும்ப வீடும் வந்து திதி சூன்யம் அடையும். இதனுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிரன், இதனுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான்.
ம்
இப்ப வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம திதி சூன்யம் அடைஞ்சதுனால இவங்களால வரக்கூடிய பிரச்சனைகள் தான் நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம்.
ம்
இப்போ இந்த சனி பகவானால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு ஏற்கனவே பார்த்தோம். அதாவது தேவையில்லாம ஒரு சண்டை சச்சரவு உருவாகி வழக்கில் போய் மாட்டிக்குவாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி வந்து ஒரு இடுப்புல இருந்து பாதம் வரைக்கும் நிறைய வலி வேதனைகளை வந்து பாதிச்சுட்டு இருப்பாங்க.
உடல் சம்பந்தப்பட்ட நோய்.
ஆமாம், உடல் உடல் ஊனமுற்றோர் ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து சிக்க வச்சிரும்.
ம் ம் ம்
ஆஹ் அதே மாதிரி வந்து ஆயில் சம்பந்தமான பிரச்சனையை உருவாக்கி விட்டுட்டோம். ஆஹ் அதே மாதிரி வேற என்ன சொல்லலாம்னா வேலையாட்கள் முக்கியமா வந்து சனி பகவான்னா வந்து வேலையாட்கள், அந்த வேலையாட்களை நிறைய தொந்தரவு அனுபவிப்பாங்க.
ம்
இப்போ புதுசாக ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க, ஒரு கடை வச்சிருக்காங்க அப்படின்னா திடீர்னு ஒரு வேலையாள வந்து அவங்களுடைய விசுவாசம் வந்து சரியா இருக்காது.
ம் ம்
கண்டிப்பா வேலையாட்கள் நல்ல விசுவாசமா இருந்தா மட்டும்தான் அந்த ஓனருடைய கடை வந்து சிறப்பாக இயங்கும், நல்லாவும் வாடிக்கையாளர்களும் வர ஆரம்பிப்பாங்க.
போகும்.
அவங்க ஏதாவது சரிவர பலன் அவங்க சப்போர்ட் பண்ணலன்னா கண்டிப்பா அவங்களுடைய இது சரியா இருக்காது.
ம்
அப்ப இவங்களுக்கெல்லாம் என்ன நம்ம உண்டான தீர்வு அப்படின்னு நம்ம
ம் ஓகே. கமெண்ட்ல ஒருத்தவங்க சூப்பர் ஜி, மிகவும் அருமையான தகவல் ஜின்னு கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே, நல்லா பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க.
ம் thank you so much.
Thank you very much. கண்டிப்பாக அதே மாதிரி வந்து கலத்திர வழியில ஆகட்டும், சுகபோக வாழ் வாழ்வாகட்டும், வண்டி வாகனங்கள் ஆகட்டும், இதெல்லாம் கூட அவங்க நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு இருப்பாங்க.
Okay, நல்லது. ம் ம் ம்
அதே மாதிரி இந்த உடல் ரீதியாக வந்து கணையத்தில் ஏற்ற இறக்கம், அந்த சுகர்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அதில்.
ம் ம் ம்
அதே மாதிரி அழகு சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்படுது, முகப்பரு அந்த மாதிரி விஷயங்கள்ல உடையவங்க ஒரு பாதிப்பு அடைவாங்க.
ம் ஆ
இப்போ இவங்கெல்லாம் இந்த மாதிரி தோஷங்கள்லாம் இருந்தால் அவங்களுக்கு நம்ம எந்த நித்தியா வந்து நம்ம வணங்கும் பொழுது அதற்குண்டான பாதிப்பிலிருந்து விடுபடலாம்ன்றது நம்ம பார்க்க போறோம்.
ம் பார்க்கலாம்.
இவங்களுக்கு வந்து ஸ்ரீ பேருண்டா நித்யா தேவதை.
பேருண்டா நித்யா தேவதை.
நித்யா தேவதை.
ஓகே,
ஆமா, இந்த சதுர்த்தி வளர்பிறைக்கும் துவாதசி தேய்பிறையில பிறந்த அன்பர்களுக்கும் வந்து நீங்கள் வழங்க வணங்க வேண்டிய நித்திய தேவதை வந்து ஸ்ரீ பேருண்டாய நித்திய தேவதையை வந்து நீங்க வணங்கணும்.
போட்டுறேன்.
ஆ
ஸ்ரீ ஐயா நீங்க சொல்லிட்டு இருக்கிறது எனக்கும், அதனால வந்து ம் அதனால கொஞ்சம் நல்ல குறிப்புகள் நீங்க சொல்றதுல இதை நான் ஆக்சுவலா ஃபாலோ பண்ணி எனக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்கும்.
ஆமா ஆமாங்க மேடம், கண்டிப்பா.
சரி,
ஓகே ஓகேங்க மேம். ஸ்ரீ பேருண்டா நித்திய தேவதை.
நித்திய பொண்ணுமா?
ஆ ஆமா, ஸ்ரீ பேருண்டா நித்யா. இந்த தூக்கமின்மை, மந்தத்தன்மை, சோர்வு இருக்கு கண்டிப்பா.
ஓகே, இருக்கியா? இருக்கு, தூக்கம் வருது.
ஆ இந்த பிரச்சனைகள் கூட சரியாயிடும். இந்த ஸ்ரீ பேருண்டா நித்யா அம்பாளை நித்திய தேவதையை நீங்க வணங்கும் பொழுது இந்த பிரச்சனைகள் கூட சரியாயிடும்.
ம்
ஓம் பேருண்டாய வித்மகே
ஓகே ஓகே. ம்
விஷஹராஹே தீமகி.
ஆ விச
ஆமா, தன்னோ நித்திய பிரசோதயாத். விஷ ஹராஹே தீமகி தன்னோ நித்திய பிரசோதயாத்.
ஹரா தங்கம் நித்திய பிரச்சனை.
ஆ ஓகே. ஷார்ட்டா நம்ம கூட என்ன சொல்லலாம்னா ஓம் பேருண்டாய நமக அப்படின்னு கூட நம்ம ஷார்ட்டா சொல்லிக்கலாம்.
ஓம் பேருண்டா.
மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், இந்த காயத்ரி மந்திரங்களை வந்து ஒரு இருபத்தி ஒரு முறை நீங்கள் வந்து சொன்னா கூட போதுமானது. இல்லைன்னா உங்களுக்கு நூத்தி எட்டு முறை கூட நீங்க வந்து சொல்லலாம். அப்படி சொல்லும் போது இன்னும் வந்து அதுக்கு பவர் வந்து அதிகம் மேடம்.
ஆ இப்போ இவங்களுக்கு வந்து
இவங்களுக்கு நெய்வேத்தியம் வந்து நம்ம செவ்வரளியை வைத்து நம்ம வந்து பூஜிக்கலாம்.
ம்
செவ்வரளியை வைத்து ஸ்ரீ பேருண்டாய வந்து செவ்வரளி நெய்வேத்தியமா நம்ம ஏதாவது சக்கரை பொங்கல் அந்த மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம்.
நெய்வேத்தியமா
ஆ ஈஸியா.
சர்க்கரை பொங்கல் ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க, பரவாயில்ல.
ஆமா.
திருதி சொல்லலை மறந்துட்டீங்களா?
ஆ திருதி. ஆ குருஜி ஓகே.
சரி.
அப்புறம் செவ்வரளி.
ஆமா,
ஓகே,
அதை வைத்து இவங்க வணங்கும் பொழுது இதனுடைய பாதிப்புகள்ல இருந்து சரியாகலாம்.
சூப்பர்.
அதே மாதிரி இவங்க இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேடம், இப்போ வந்து விஸ்கமம், கண்டம், பரிகம், ஆஹ் அதே மாதிரி வந்து அதிகண்டம், அஜரம், சுப்பிரம், சூளம், அரியான், வைதிருதி, இது போன்ற நாமயோகங்கள்லாம் பிறந்திருந்து தைத்துளை கரணத்தெல்லாம் பிறந்திருந்தாங்கன்னா இந்த திதினால் வரக்கூடிய தோஷம் வந்து அவங்களுக்கு இருக்காது இருக்காது.
ம் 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 இருக்காதா? எனக்கு இருக்கு, போங்க. நீங்க சொன்ன எதுலயுமே இல்ல.
உங்களுக்கு உண்டான தீர்வு நாங்கள் கொடுத்துருக்கோம்ல, நீங்க வந்து இதை இது ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு அந்த பாதிப்புல இருந்து நீங்க விலகிடலாம்.
நல்லது நல்லது. நீங்க ஆஹ் இப்ப நீங்க சொன்ன அந்த திதி எதுலயுமே இல்ல. ரெண்டு
மீனிங் இல்லை.
ஆ
அந்த நாம யோகத்துல நாம யோகத்துல இல்ல.
இல்லை, ஆமாம்.
அப்ப எனக்கு இருக்கு. அப்ப நான் கண்டிப்பா பண்ணணும்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேருண்டை இவங்களுக்கு வந்து சக்கரை பொங்கல், செவ்வரளி பூ, இவங்களுடைய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது இதனுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் ரிலீஃப் ஆயிடலாம்.
சர்க்கரை பொங்கல், செவ்வரளி. சரி, Okay okay.
ஓகேங்களா? நம்ம
யாரெல்லாம் சதுர்த்தி திதின்றதை கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா நான் சதுர்த்தி திதி தான்.
ஆ ஆ
அதனால நம்ம சேனல்ல வந்து நேயர்கள் யாரெல்லாம் சதுர்த்தியில வந்து திதியில பிறந்திருக்கீங்கன்றதை போடுங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கேட்டிருக்கேன்.
ஆ ஆமாம் ஆ ஓகே,
எல்லாருக்குமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் நான் சும்மா ஐயா கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கேன், சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும். கண்டிப்பா நானும் இதை ஃபாலோ பண்றேன் ஐயா.
கண்டிப்பாக மேடம். ஆமாம், நிச்சயமாக ஒரு ஒரு வித்தியாசமான தகவல்கள் நம்ம வந்து திதியை பற்றி நம்ம நேயர்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நெக்ஸ்ட் போயிடலாமாங்க மேடம்? ஆ அடுத்தது வந்து நம்ம போயிடலாம்.
ஆ போயிடலாம் அடுத்து.
அடுத்தது போகும்போது இங்கே வந்து கேமராமேன் சொல்லுவோம்.
ஐயோ
ஓகே குருஜி.
சரி.